திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, தருமபுரி பேருந்து நிலையத்தில் இறங்கியவுடன் அற்புதமாக அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நெசவாளர் நகர் என்கின்ற நகரிலே உள்ளே நுழைந்தவுடன் அங்கிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து செல்ல வேண்டும். அங்கு அற்புதமாக எம்பிராட்டி மங்களாம்பிகை தாய் உடனாகிய எம்பெருமான் மகாலிங்கேஸ்வர மூர்த்தி அற்புதமான திரு வீற்றிருக்கின்ற திருக்காட்சி நமக்கு கிடைக்கின்றது. முதல் நந்திய பெருமானை, அதிகார நந்தியை வணங்கிக் கொள்கின்றோம். ஒரு சிவன் கோவில் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு அற்புதமாக எடுத்துக்காட்டாக அமைத்திருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் சிவலிங்கமாக இருக்கின்றது. அற்புதமாக பெருமானை சுற்றிலும் அட்ட மூர்த்திகள் பூசை செய்த அட்டலிங்கங்கள் உள்ளன.
நிறைய நல்லது நடக்கும். ஐயா, ஒரு நிமிஷம் சொல்லுங்கள், இந்த கோயில் பற்றி சொல்லுங்கள்.
இவங்க தான் இந்த திருக்கோயிலுடைய அர்ச்சகர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து வழிபாடு நடந்துகிட்ருக்குது. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு பௌர்ணமியும் அன்னதானம் வழங்குகிறோம். இன்னும் வேறு என்ன வேணும்?
அம்பாள் மங்களாம்பிகை.
அம்மா.
கோயிலை சுற்றிலும் அட்டலிங்கங்கள், அக்னிலிங்கம், அறக்கடவுள் பூசைத்த லிங்கம், ஆலமர் செல்வர் திருக்காட்சி, நிருத்திலிங்கம், லிங்கோத்பவர் திரு அண்ணாமலையாருடைய திருக்காட்சி, வருணலிங்கம் திருக்காட்சி, வாயுலிங்கம், குபேரலிங்கம் திருக்காட்சி, பிரான் சண்டேச நாயனார் ஈசானலிங்கம் திருக்காட்சி, மங்களாம்பிகை தாய். இங்கே கிழக்கிலே இந்திரலிங்கம் இருக்கிறது. இந்திரலிங்கம், பசுநந்தி, எம்பிரான் மகாலிங்கேஸ்வரருடைய திருக்காட்சி, பிரான் விநாயக பெருமான், முருகப்பெருமான், கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பட நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம். பிரான் ஞானாசிரியர் நால்வர் பெருமக்கள் திருஞான சம்பந்த, திருநாவுக்கரசர், நம்பி ஆரூரர், மாணிக்க வாசக பெருமான், சந்திரசேகரர், உற்சவமூர்த்திகள், எம்பிராட்டி மங்களாம்பிகை தாயுடனாக எம்பெருமான் மகாலிங்கேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, தருமபுரி வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். நெசவாளர் நகரில் இறங்கி இந்த திருக்கோயிலை பார்த்து தரிசனம் செய்யுங்க.
எம்பிரான் மகாலிங்கேஸ்வரருக்கு அரோகரா.